ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் முகூர்த்த நிர்ணயம். அதாவது நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலுக்குண்டான பலன்கள் நமக்கு எப்படி கிடைக்கப் போகின்றது என்பதை நீங்கள் தொடங்குகின்ற அந்த நேரம்தான் தீர்மானிக்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் ஒருவருடைய ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி வலு இழந்து இருக்கலாம், 10ஆம் அதிபதி வலு இழந்து இருக்கலாம், 7ஆம் அதிபதி வலு இழந்து இருக்கலாம். அதாவது இடம், வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை குறிக்கின்ற 4ஆம் பாவகம் வலு இழந்திருந்தாலும், அதே போல பொதுவாக மற்றொரு விஷயம் என்றால் திருமணம் செய்கின்றார்கள். திருமணம் செய்கின்ற பொழுது அவருடைய ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகமாக இருந்து சுக்கிரன் கெட்டிருந்தாலும், பெண் ஜாதகமாக இருந்து செவ்வாய் கெட்டிருந்தாலும், அவர்களுக்கு 7ஆம் அதிபதி கெட்டிருந்தாலும், அப்படி இருப்பவர்களுக்கும் அதே போல தொழிலை சுட்டிக்காட்டக்கூடிய 10ஆம் பாவகத்தினுடைய அதிபதி வலு இழந்து இருந்தாலும் கூட ஒரு முகூர்த்த நிர்ணயத்தின் மூலமாக அப்படிப்பட்ட தோஷங்களை நம்மால் வெல்ல முடியும் என்பது ஒரு அனுபவ ரீதியான உண்மை. அப்படி இந்த முகூர்த்த நிர்ணயத்திற்கென்று ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கின்றது. ஆக ஒருவர் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி கெட்டுவிட்டார், அவர் பெயரில் வீடே அமைக்கக்கூடாது என்றெல்லாம் நீங்கள் எண்ணம் கொள்ள வேண்டாம். காரணம் என்னவென்றால் ஒருவருடைய ஜாதகத்தில் 4ஆம் இடமே மோசமாக இருந்தாலும் கூட அவருடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் முகூர்த்தம் குறிக்கின்ற அந்த லக்னம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாகும். ஆக அதை சரியாக குறித்தால் போதும், கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் அந்த வீடு சம்பந்தமான விஷயங்கள் வாழ்நாள் முழுவதும் நிலைத்து நிற்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அந்த வகையிலே நாம் இன்று பொதுவாக பார்த்தோம் என்றால் நாம் ஒரு முகூர்த்த நிர்ணயம் செய்கின்ற பொழுது நட்சத்திர தாராபலன் கண்டிப்பாக பார்ப்போம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் அவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம் என்று சுப தாரா வரிசையில் நாம் கண்டிப்பாக ஒரு நல்ல நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து விடுவோம். ஆனாலும் பாருங்கள், நீங்கள் ஒருவருக்கு அவருக்கு சிறப்பான ஒரு யோகமான நட்சத்திரத்தை தேர்ந்தெடுக்கின்றீர்கள் என்றால் அந்த நட்சத்திராதிபதி அவருடைய ஜாதகத்தில் பலமுறை இருக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். இது நாம் நட்சத்திர ரீதியாக ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம். அதை நாம் அனைவரும் எளிதாக தேர்ந்தெடுத்து விடலாம். இருந்தாலும் அந்த நட்சத்திராதிபதியுடைய வலுவை அறிவதற்கு கிரக பலம் என்பது மிக மிக தெரிந்திருக்க வேண்டும், அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். ஆக நாம் ஒரு நட்சத்திரத்தை முதலில் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எந்த வேலை செய்கின்றீர்களோ, எந்த விஷயத்தை செய்கின்றீர்களோ அந்த பாவகம் கெடாமல் இருக்க வேண்டும், அந்த பாவகாதிபதியும் கெடாமல் இருக்க வேண்டும். அதைவிட மிக மிக முக்கியமான விஷயம், ஜாதகத்தில், அதாவது நீங்கள் குறிக்கின்ற அந்த முகூர்த்த நேரத்தில் அங்கே அந்த நேரத்தில் இருக்கின்ற கர்ணநாதன், கரணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஜாதகத்தில், அதாவது அந்த முகூர்த்த நிர்ணய நேரத்தில் மிக பலமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகமான வீடாக அமையும். ஜாதகத்தில் 4ஆம் இடம் கெட்டிருந்தாலும் கூட. நாம் உதாரணமாக ஒரு இரண்டு ஜாதகங்களை நாம் இன்று ஆய்வில் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் துலா லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் துலா லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அவர் பிறந்த லக்னம் துலா லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதியாகிய சனி பகவான், உதாரணமாக லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு இடத்தில் 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த துலா லக்னத்திற்கு நான்காம் அதிபதி 12ஆம் இடத்தில் மறைகின்ற பொழுது அவருக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அவர் பெயரில் அமைத்துக் கொள்ளக்கூடாது என்பதுதான் ஜோதிட விதி. ஒருவேளை அவர்களுடைய வீட்டில் இருக்கின்ற நபர்கள் பெயரிலாவது அமைத்துக் கொள்ளலாம் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு சில குடும்பங்களில் யாருக்குமே அந்த யோகம் என்பது இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஒரு சில விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும். நான்காம் அதிபதியானவர் 12ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது 12ஆம் இடத்தில் என்றும் ஒரு சில நல்ல காரகத்துவங்கள் இருக்கின்றது. 12ஆம் இடத்தில் இருக்கின்ற நல்ல காரகத்துவங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, தான் பிறந்த ஊரை விட்டு 400 கிலோமீட்டர் தொலைவிலோ அல்லது வெளிநாடிலோ அல்லது வெளி மாநிலங்களிலோ அவர் பெயரில் வீட்டை அமைத்துக் கொள்கின்ற பொழுது பெரிய தோஷம் என்பது நிச்சயமாக வராது. அதே போல 12ஆம் இடம் என்பது ஹாஸ்பிட்டல், அதாவது ஹாஸ்பிட்டலை சொல்லக்கூடிய ஒரு இடம். அதிகமாக நோயாளிகள் அங்கே சிகிச்சையில் இருக்கின்ற அது போன்ற அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கின்ற இடமும் 12ஆம் இடம்தான். அப்பொழுது அவருடைய வீட்டை அந்த மருத்துவமனைக்கு அருகில் அமைத்துக் கொள்ளலாம். அப்படியும் நாம் செய்யலாம். 12ஆம் இடம் என்பது சுடுகாடு, சுடுகாட்டுக்கு மிக அருகாமையிலும் அமைத்துக் கொள்ளலாம். இப்படி நிறைய விஷயங்களை நாம் அங்கே ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இது நாம் கிரக பலத்தை அறிந்து அந்த பாவகத்தில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை அறிந்து அந்த பாவகத்திற்குண்டான இடத்தில் இந்த வீட்டை அமைத்துக் கொண்டாலும் நமக்கு தோஷங்கள் என்பது வராது. அதைவிட மிக மிக முக்கியமான விஷயம், அவர் பெயரில் வீட்டை அமைக்கின்ற பொழுது அந்த முகூர்த்த நேரத்தில் விழுகின்ற லக்னம் என்ன, அந்த லக்னத்திற்கு 4ஆம் இடம் எப்படி இருக்கின்றது, 4ஆம் அதிபதி எப்படி இருக்கின்றார், கர்ணநாதன் எப்படி இருக்கின்றார் என்பதை துல்லியமாக ஆய்வு செய்து அது மட்டும் சிறப்புடன் அமைந்து விட்டால் போதும், அவர் அமைக்கின்ற வீடு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நிச்சயமாக அவருக்கு பெற்றுத்தரும். அந்த வகையிலே பார்த்தோம் என்றால், உதாரணமாக அவர் ஒரு வீடு சம்பந்தமான விஷயங்களை தொடங்குகின்றார் என்று எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக பாலக்கால் இடுகிறார், அதே போல கிரகப்பிரவேசம் செய்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். முதலில் அவர் பாலக்கால் இடுவது என்று சொல்வார்கள். அதாவது அந்த முகூர்த்த நிர்ணயத்தில் பாலக்கால் இடக்கூடிய நேரம் என்பது மிக மிக அவசியமானது. அப்படி நாம் பார்க்கின்ற பொழுது உதாரணமாக அவர் அந்த வீட்டிற்கு தேவையான அந்த பாலக்காலை இடுகின்ற பொழுது அவருக்கு ஒரு லக்னம் விழுகின்றது என்று வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக மேஷ லக்னத்தில் அவர் அந்த பாலக்காலை, அந்த வீட்டிற்கு தேவையான அந்த பாலக்காலை இடுகின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாம் எதை முக்கியமாக கவனிக்க வேண்டும் என்றால், லக்னத்திற்கு 4ஆம் இடம் நன்றாக இருக்கின்றதா, சுத்தமாக இருக்கின்றதா என்பதை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் 4ஆம் வீடு அந்த வீட்டிற்கு தேவையான விஷயங்களை இந்த லக்னத்தில் செய்கின்ற பொழுது இந்த 4ஆம் இடத்தில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், 4ஆம் இடத்தில் ராகு கேதுக்களோ அல்லது ஒரு வக்ர கிரகமோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதை முதலில் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த 4ஆம் இடம் என்பது திதி சூன்ய ராசியாக இருக்கக்கூடாது. முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் வளர்பிறை சப்தமியில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. நாம் திதியையும் அங்கே ஆய்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த 4ஆம் இடத்தினுடைய அதிபதியாகிய சந்திரன் ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். 4ஆம் இடத்தில் எந்த பாவ கிரகங்களும் வக்ர கிரகங்களும் லக்ன பாவியோ அல்லது இந்த இடத்தில் ராகு கேதுக்களோ வக்ர கிரகங்களோ இந்த இடத்தில் இருக்கக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் 4ஆம் அதிபதியாகிய சந்திரன் எந்த நிலையிலும் நிலை கெடக்கூடாது. உதாரணமாக அவர் அந்த குறிக்கின்ற அந்த லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியாகிய சந்திரன் இந்த ராசியில் நில ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார் என்றால் மிகவும் மிக மிக பலத்துடன் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளலாம். அதுவும் வளர்பிறை சந்திரனாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக வளர்பிறையில் தான் அந்த காரியத்தை செய்வார்கள். அப்பொழுது அவர்கள் அந்த மேஷ லக்னத்தில் அந்த காரியத்தை செய்கின்ற பொழுது வீட்டிற்கு தேவையான அந்த பாலக்காலை இடுகின்ற பொழுது 4ஆம் அதிபதி 2இல் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலன்கள் என்பது நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். அதிலும் மிக முக்கியமாக அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த முகூர்த்த லக்னத்தில் ஓடுகின்ற அந்த நேரத்தில் ஓடுகின்ற கரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கரணாதிபதி வலுவாக இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் நடக்கும். உதாரணமாக அந்த ஜாதகர் தைதூளை கரணத்தில் அவர் அந்த காரியத்தை செய்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தைதூளை கரணத்தில் செய்கின்ற பொழுது அந்த கரணாதிபதியாகிய அந்த தைதூளை கரணத்தினுடைய அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஜாதகத்தில் நிலை கெடாமல் இருக்க வேண்டும். உதாரணமாக சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் திக்பலத்துடன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். கண்டிப்பாக பாருங்கள், அவர் இந்த நேரத்தில் அந்த முகூர்த்தத்தை குறித்தார் என்றால் மிக மிக அருமையான ராஜயோக பலன்களை அவர் நிச்சயமாக அடையலாம். அவர் ஜாதகத்தில் நான்காம் அதிபதி கெட்டிருந்தாலும் அந்த அவர் செய்கின்ற அந்த வீட்டிற்குண்டானவர் இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றும், அதே போல அந்த கரணாதிபதி நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்றும் அமர்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். இதிலும் ஒரு விசேஷ அமைப்பு உண்டு. என்னவென்றால் ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைவார்கள். அப்படி பரிவர்த்தனை அடைந்தாலும் கூட இரண்டாம் அதிபதி ஆட்சி நிலையையும் நான்காம் அதிபதி ஆட்சி நிலையும் அடைகின்ற பொழுது அவர் செய்கின்ற காரியங்கள் 100% வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். இதிலும் மிக முக்கியமான மற்றொரு விஷயத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், எக்காரணத்தை கொண்டும் இந்த நான்காம் இடம் முடக்கமாகி விடக்கூடாது, முடக்கு ராசியாக அமைந்து விடக்கூடாது. இந்த ராசி முடக்கு ராசியாக அமைந்து விட்டால் நமக்கு கரணம் நாலாம் இடம் நன்றாக இருந்தாலும் எதிர்காலத்தில் நமக்கு வரக்கூடிய அந்த யோக பலன்கள் என்பது குறைந்துவிடும். கிடைக்கும், ஆனால் குறைந்துவிடும். முடக்கும் இல்லாமல் நம்ம அந்த பாவகத்தினுடைய அதிபதியும் நலமாக இருந்து அந்த கரணநாதனும் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டை கட்டியவுடன் அவர் வாழ்வில் மிகப்பெரிய நிலைக்கு வருவார். படிப்படியாக அவர் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பார். இன்னும் 2 வீடுகள் கட்டலாம் அல்லது 2 வீடுகள் வாங்கலாம். இது போன்ற சம்பவங்கள் அவருக்கு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கும். ஆக நமக்கு மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும் கூட மிக முக்கியமாக நாம் எந்த செயலை செய்கின்றோமோ அந்த வீட்டின் அதிபதியும் அன்று ஓடுகின்ற அந்த அந்த முகூர்த்த நிர்ணயத்தில் ஓடுகின்ற கரணாதிபதியும் வலுவுடன் இருந்து முடக்கு ராசி திதிசூன்ய ராசி சம்பந்தப்படாமல் இருந்துவிட்டால் போதும், அவர் எடுக்கின்ற காரியங்கள் நிச்சயமாக வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு கொடுக்கும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள், ஒரு கிரகம் எப்படிப்பட்ட மோசமான நிலையில் இருந்தாலும் கூட நீங்கள் அந்த முகூர்த்த நிர்ணயத்தை மட்டும் சரியாக செய்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய வசந்தமான வாழ்க்கையாக மாறும். ஆக ஒவ்வொருவரும் நீங்கள் முகூர்த்தம் குறிக்கின்ற பொழுது சரியான லக்னத்தை குறியுங்கள். அதே போல அந்த பாவகாதிபதியை நலமாக இருக்கின்றாரா என்று பாருங்கள், கரணாதிபதியை பாருங்கள், திதிசூன்ய முடக்கு நிலையை கவனியுங்கள். இதை அறிந்து சரியான முகூர்த்தம் குறித்து கொண்டு ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் உங்களால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.